Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான அவலில் ஒரு சூப்பரான டேஸ்டியான ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இது ரொம்ப நல்லா ஹெல்த்தியாக டேஸ்டியாக இருக்குங்க. கண்ட கண்டதை வெளியில் வாங்கி சாப்பிட்டு உடம்புக்கு எடுத்துக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வீட்டிலேயே நல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக இருக்கும். வாங்க இந்த avalsnacks எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Avalsnacks பண்ணுறதுக்கு பேன் வச்சுக்கோங்க. ஒரு கப் அவல் போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த அவல் வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வெள்ளை அவல் போட்டிருக்கேன். அவல் போட்டுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டதும் கையில் நறுக்கி பாருங்கள், முறு முறுன்ட்டு சவுண்டு கேட்கும். இப்போ வந்து இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. பாருங்கள், இப்போ இந்த வறுத்த அவலை பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ அடுத்து அதே கப்பில் அரை கப் வேர்க்கடலை போட்டுக்கோங்க. வேர்க்கடலையும் நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. எதுவுமே தீயை விடாமல் பொறுமையாக வறுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டதும் இப்போ இந்த வேர்க்கடலையும் வறுத்த வேர்க்கடலையும் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே வறுத்த அவல்லையே இந்த வறுத்த வேர்க்கடலையும் போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா ஆற வச்சுருங்க, ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சி ஜாரில்
கால் மூடி தேங்காய் போட்டுக்கோங்க.
3 ஏலக்காய் போட்டுட்டு நல்லா துருவிட்டு வந்துடுங்க மிக்சி ஜார்லேயே. இப்போது பேனில் கொஞ்சமாக 2 டீஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. நெய் போட்டுட்டு ஒரு 6-7 முந்திரி, 6-7 பாதாம் போட்டுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் பாதாம் முந்திரி போட்டுக்கலாம். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் கூட இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது போடணும்னு அவசியம் இல்லை. போட்டால் கொஞ்சம் நல்லா நறுக்கு முறுக்குன்னு டேஸ்ட்டாக இருக்கும்,
ஹெல்த்தியாகவும் இருக்கும், அதுக்கு தான் போட்டிருக்கேன்.
பொடி பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் ஏலக்காயையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா கம்ம கம்மன்ட்டு இந்த நெய் வாசனை அப்படியே இந்த தேங்காய் ஏலக்காய் எல்லாம் கம்ம கம்மன்ட்டு இப்போவே நல்லா மணமாக வாசனையாக இருக்குங்க. பாருங்கள், நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துக்கிட்டு இப்போ போதும். இந்த அளவுக்கு வறுத்ததும் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற அவல் வேர்க்கடலையை நல்லா ஆற வச்சுட்டு போட்டுக்கோங்க. சூடோடு போட்டுறாதீங்க, ரொம்ப ஈரமாக இருக்கும்.
எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா கொர கொரன்ட்டு தூள் பண்ணிட்டு வந்துடுங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். பாருங்கள், நல்லா கொர கொரன்ட்டு தூள் பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ இதுலேயே நம்ம வறுத்த தேங்காய், முந்திரி, பாதாம், ஏலக்காவை போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டுட்டு மறுபடியும் தூள் பண்ணிட்டு வந்துடுங்க.
பாருங்கள், எல்லாம் இப்போது தூள் பண்ணிட்டு வந்தாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பேன் வச்சுக்கோங்க. 3/4 கப் வெல்லம் போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ, இனிப்பு நிறைய வேணும் 1 கப் தண்ணி 1 கப் வெல்லம் போட்டுக்கோங்க. நான் 1 கப் தண்ணி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு நாட்டு சக்கரை வேணும்னா நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். ஒயிட் சுகரு, பனக்கற்கண்டு எது வேணுமோ நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக இனிப்பு பேலன்ஸ் பண்ணி கொடுக்க கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. கலக்கி விட்டுட்டு நல்லா கொஞ்சம் கொதி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதி வரும்போது இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற பொடிங்களை போட்டுக்கலாம். போட்டுட்டு கைவிடாமல் கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சீக்கிரமாக முடிஞ்சிருங்க. ஒரு 5 மினிட்ஸில் சிம்பிளாக சீக்கிரமாக முடிஞ்சிரும். நல்லா கை விடாமல் கிளறி விட்டுக்கோங்க. டக்குன்னு கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, தீயை விட்டுறாதீங்க. இப்போ வேணும்னா ஒரு 2 டீஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. உங்களுக்கு விருப்பம்னா போட்டுக்கலாம், இல்லைனாலும் வேண்டாம், நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நெய்யும் போட்டுட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா இப்போ இந்த மாதிரி நல்லா கட்டியான பதம் வர வரைக்கும் நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. போதும். இந்த அளவுக்கு கிளறி கொடுத்ததும் இப்போ கையில் லைட்டாக எடுத்து பாருங்கள், நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி இருக்கும்போது இப்போ நம்ம வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதையெல்லாம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். எல்லாத்தையும் இப்போ பிளேட்டில் மாற்றிட்டு கொஞ்சமாக ஒரு கப்பில் நெய் தடவிக்கோங்க. நெய் தடவிட்டு இப்போ இதை எடுத்து இந்த மாதிரி தட்டி தட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி மாடல் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் பண்ணிக்கலாம். லட்டு மாதிரி வேணும்னா உருண்டையாக ரவுண்டாக பண்ணிக்கோங்க. குழந்தைங்களுக்காக நான் குட்டியாக சின்ன கிளாஸில் இந்த மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன். குட்டியாக இருக்கும்போது குழந்தைங்களும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடுவாங்க. கண்ட கண்டதையும் வெளியில் வாங்கி கொடுத்து ஸ்நாக்ஸ் கொடுத்து உடம்புக்கு எடுத்துக்காமல் இந்த மாதிரி நல்லா ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக இருக்கும். இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.